கடைசி வரை சேவை மட்டும் போதும் சாமி, அரசியல் வேண்டாம், விஜய்க்கு பதிலடி கொடுத்த பிரபலம். தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி செய்து வரும் நடிகர் பாலா யாரிடமும் பணத்தை பெறாமலேயே தனது சொந்த உழைப்பு மூலம் கிடைத்த வருவாயை வைத்து பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். vijay அரசியல் குறித்தும் vijay உங்களுக்கு அரசியலில் பதவி கொடுத்தால் அவருடன் இணைந்து செயல்பட வாய்ப்பு இருந்தால் கரம் கொடுப்பீர்களா என கேள்விக்கு தற்போது பாலா நச்சென்று ஒரு பதில் கொடுத்தது இணையத்தில் வைரலாகி வருகிறது. vijay டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் அறிமுகமானவர் பாலா. சின்னத்திரையில் மக்களை சிரிக்க வைத்தவர் நிஜத்திலும் மக்களை தன்னால் முடிந்த உதவி செய்து சோகத்திலிருந்து மகிழ்ச்சிக்கு தள்ளியுள்ளார் பாலா. சமீபத்தில் ஐந்து ஆம்புலன்ஸ் வாங்கியது மட்டுமல்லாமல் சென்னையில் இலவச ஆட்டோ ஒன்றை வழங்கி தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, மக்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கொடை வள்ளலாக இருந்து வருகிறார். கடைசியாக உதவி செய்த போது தன்னை சிலர் சிக்னலில் பிச்சைதான் எடுப்பீர்கள், இப்படியே உதவி செய்து வந்தால் அந்த நிலைமைக்கு தான் செல்வீர்கள் என கூறினார்கள். ஆனால் பெரிதாக நான் எடுத்துக்கொள்ளவில்லை. நான் பிச்சை எடுக்கும் சிக்னலில் எனது ஆம்புலன்ஸ் கிராஸ் செய்து போனாலும் பரவாயில்லை என தெரிவித்தார். இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பள்ளியில் யூத் அண்ட் இந்தியா என்ற தலைப்பில் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இயக்குனர் மந்திரமூர்த்தி மற்றும் நகைச்சுவை நடிகரும் சின்னத்திரை நடிகரான பாலா கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த பாலா, இதுவரை நான் ஐந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து இருக்கிறேன், வரும் நாட்களில் புதிய ஐந்து ஆம்புலன்ஸ் வாங்கி தருகிறேன் என கூறினார். vijay அரசியலுக்கு வருவது குறித்த கேள்விக்கு vijay எது செய்தாலும் யோசித்துதான் செய்வார். எனக்கு அரசியல் ஆசையெல்லாம் கிடையாது. என்னை பற்றி சிலர் அவதூறு செய்து வருகின்றனர். அங்கு செலவிடும் பணத்தை எனக்கு கொடுங்கள், நான் முதியோர் இல்லத்தில் மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்க உதவும் என கூறினார். தொடர்ந்து vijay உங்களை அரசியலில் அழைத்தால் செல்வீர்களா என்ற கேள்விக்கு அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் அளவிற்கு எனக்கு அறிவு இல்லை, பதவி ஆசையெல்லாம் இல்லை, மக்களுடைய ஆதரவால் தான் நான் உதவி செய்து வருகிறேன். தொடர்ந்து நூறு சதவிகிதம் சேவை மட்டுமே குறிக்கோள், அரசியல் நோக்கம் இல்லை, அன்பின் ஏக்கம் மட்டுமே உள்ளது என தெரிவித்தார். பாலா யாருடைய பணத்தில் செலவு செய்கிறார், பெரியதாக படத்தில் ஏதும் நடிக்கவில்லை என கேள்வி எழுந்தபோது மைவி த்ரீ ஆட்ஸ் மூலம் சம்பாதிக்கிறாரா அல்லது எங்கேயாவது பினாமி மூலம் பணத்தை ஈட்டுகிறாரா என கேள்வியை முன்வைத்து வருகின்றனர் இணையத்தில்.
யார் சட்டை கழிச்சு சுற்றினா? சரி ரைட்டு, கொம்பனும் குறை சொல்ல முடியாது ஆட்சியில். எதுக்கு அப்புறம் சார் எடப்பாடி புலம்புனாரா? இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் சரி கட்சிக்காரன்லாம் வந்து கனவு கன்னியாக மாதிரி என் தூக்கத்தை கெடுக்குறீங்க, ஏன்டா விடியுதுன்னு இருக்குன்னு சொன்னது யார்? டெய்லி காலைல விடிஞ்சா ஏன் விடியுதுன்னு எது எதனால் வந்து நாளைக்கு என்ன ஏழு எழுத்து வைப்பீங்களோ தெரியாதுன்னு சொல்லி ஒரு வரலாற்றில் ஒரு முதல்வர் இப்படி புலம்பி வரலாறு எங்கேயாவது இருக்கா?
தமிழக வரலாறுல இது வரைக்கும் எத்தனையோ முதல்வர்கள் வந்திருக்கிறாங்க. ஆளுமைனாக்கா அந்த ஆளுமைக்கு பெயர் போனால் எவ்வளோ நபர்கள் இருக்காங்க. நீ அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு புலம்புற, உன் கட்சிக்காரனே உன் பேச்சு கேட்கல, உன் பேச்சை உன் இவ்வளோ நாளாக வந்து ஸ்டாலின் வந்து இவ்வளோ காலமாக அரசியலுக்குள்ளேயே இருக்கிற நபர் பேச்சே கேட்கல. இவ்வளோ நாள் சினிமாவில் கூத்தடிச்சிருந்த உதயநிதி பேச்சை எவன் கேட்பான்? யார் கேட்பா? இவருடைய ஆட்சி காலம் பொற்கால ஆட்சியான். ஏன் பைத்தியக்கார போல இருக்காங்க. இப்போ முத்துசாமி சொன்னார் பார்த்தீங்களா, காலையில் குடிக்கிறவனை பற்றி குடிகாரன்னு சொல்லாதன்ட்டு. கிட்டத்தட்ட எனக்கு என்னமோ பார்த்தா அப்படி தான் இருக்குது. காலையில் சரக்கு இருக்க போட்டு பேசுகிறாரா என்னன்னு புரியல. அது அதையும் என்கொயரி பண்ணணும் நம்ம.